Hi friends, welcome to Kiruthi's world. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா திருப்பதி போகிறோம். ஸோ ஈரோட்லேருந்து 7:30க்கு ட்ரெயினுங்க. நான் 6:30க்கு கிளம்பி ஈரோடு ரீச் ஆகிட்டோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அங்கே போனால் நாங்கள் ஒரு 83 மெம்பர்ஸ். அப்பாடான்னு ஆயிடுச்சு. 83 மெம்பர்ஸும் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலான்ட்டு முடிவு பண்ணி கிளம்புனோம். ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயின் வந்துச்சு. அது வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டு உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் கரெக்டாக 7:30ங்கிறப்போ கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ட்ரெயின் தாங்க வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அதில் நாங்கள் போயிட்டோம். போய் உட்காந்தா விண்டோ சீட் கிடச்சிது. நல்லா வேடிக்கை பார்த்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சுங்க, சொல்லவே வேண்டாம். சூப்பரான என்ஜாய்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு அது இதுன்னு ட்ரெயினில் கொண்டு வந்தாங்க. வாங்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். வந்ததில் அப்புறம் திருப்பதி மலைக்கு ரீச் ஆகிட்டோம். சாரி, ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் அலமேல் மங்காபுரம் போனோம். அலமேல் மங்காபுரம் போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். அது ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட நின்னோம். நின்னாலும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பதி மலை மேலே போயிட்டு குளிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு சாமி தரிசனம் பார்க்க கிளம்பிட்டோம். க்யூக்கு போயிட்டோம். இலவச தரிசனம் தான், ஆனாலும் வந்துட்டு கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ பட்டிக்கு போனவங்க போனதும் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அடைச்சி வச்சிட்டாங்க. மலை மேலே போகும்போது செம்ம என்ஜாய்மெண்ட். இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனோம். அப்போ வந்துட்டு செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணோம். ஜீப்பில் தான் போனோம். வேடிக்கை பார்த்துக்கிட்டு மான்லாம் இருந்துச்சுங்க. அதை வந்துட்டு நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ஓடிடுச்சு. நான் அதில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்தோம். தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது. 10 ஹவர்ஸ் கிட்ட பட்டிக்கு உள்ளே இருந்தோம். பட் வெளியில் வந்தோடனே க்யூவில் ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட தான் நின்னோம். அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டோம் சீக்கிரமாகவே. பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது பயங்கரமான மழைங்க. ரிட்டன் ஜீப்பில் தான் வந்தோம். வந்துட்டு ட்ரெயினில் ஏறினதும் சமோசா கொண்டு வந்தாங்க. நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக காரப்பொரி வந்துச்சுங்க. காரப்பொரி சூப்பராக எனக்கு ஃபேவரெட்டுங்க. அது சோளக்கருது எல்லாமே சாப்பிட்டோம். அப்புறம் பசிங்க, சுண்டல் வந்துச்சு கரெக்டாக. சுண்டலை வாங்கி சாப்பிட்டுட்டு ரிட்டன் வரும்போது அப்படியே மழை வர மாதிரி இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு லைட்டாக மழை வர மாதிரி கிளைமேட்டு நல்லபடியாக பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். வந்ததும் பூரா தென்னை மரங்க, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. விண்டோ சீட் கிடச்சிது. சீட்டு பஞ்சமே இல்லை, பயங்கரமாக ஜாலியாக இருந்துச்சு. எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் தான் ஏறினோம். 3:30ங்கிறப்ப இன்றைக்கி லேட்டாக தான் வந்துச்சு. ஸோ திருப்பதியில் நாங்கள் ஏறிட்டோம். வரும்போது கூட்டம் இல்லை ட்ரெயினில். ஸோ ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டு நைட்டு ஒரு 10 o'clock இருக்குங்க. 10 o'clockங்கிறப்ப ஈரோடு ரீச் ஆகிட்டோம். ஈரோடு ரீச் ஆகிட்டு என் வீட்டில் ஹஸ்பண்ட் வந்தாங்க, கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த ட்ரிப்பை என்னால் மறக்கவே முடியாது. எல்லோரும் போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக திங்ஸை என்ன கடை வீதி மட்டும்தான் சுற்ற முடியல. பயங்கரமான மழைங்க, சொல்லவே வேணாம். பட் இந்த ட்ரிப்பு செம்ம என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் சான்ஸ் கிடச்சா திருப்பதி போயிட்டு வாங்க.